கார்த்திகை தீபம் சீரியலில் சாமுண்டீஸ்வரி வீட்டில் மாப்பிள்ளைகளுக்கும் மகளுக்கும் எல்லாத்துக்கும் தலை தீபாவளி ஜாம் ஜாம்னு கொண்டாடலான்ட்டு சாமுண்டீஸ்வரி எல்லாத்துக்கும் துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பட்டாசும் பெரிய பெரிய வெடியாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது மாப்பிள்ளை வெடி, சின்ன மாப்பிள்ளை பெரிய மாப்பிள்ளை நீங்கள் எல்லோரும் இந்த பட்டாசை வெடிக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளைங்களுக்கு பிரேஸ்லெட்டு, மோதிரம், செயின் இப்படியெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. இதெல்லாம் வேண்டாம், இது எதுக்குன்னு சொல்கிறாங்க கார்த்தி. அதெல்லாம் முறை தான் மாப்பிள்ளை, இதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கணும் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க ராஜராஜன். அதையும் சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க கார்த்தி. மாப்பிள்ளை, நம்ம லேபர்ஸ்க்கெல்லாம் நம்ம சம்பளம் போனஸ் எல்லாமே கொடுக்கணுமில்ல, நீங்கள் பேங்க்கில் போய் பணம் எடுத்துகிட்டு வரணும், அதுக்கு உங்களோட ஆதார் கார்டு வேணும், ஆதார் கார்டை கொடுங்கன்னு கேட்குறாங்க. கார்த்தியும் அவங்களோட ஆதார் கார்டு கொண்டு வந்து கொடுக்கும்போது சாமுண்டீஸ்வரி நான் இதை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நான் மேனேஜருக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி எடுத்துகிட்டு போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி அவங்களோட ரூமுக்கு போனதும் கார்த்தியோட ஆதார் கார்டை ஃபோட்டோ எடுத்து தீபாவளிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. தீபாவளிக்கு அனுப்பி வச்சுட்டு அவங்கள கூப்பிட்டு, என் மாப்பிள்ளையோட ஆதார் கார்டை அனுப்பி வச்சுருக்கேன், அது யாருன்னு நீங்கள் கண்டுபிடிங்க, முக்கியமாக அந்த கிழவியோட பேரை யாருங்கிறதையும் நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கிறாங்க. கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிச்சி உங்களுக்கு தகவல் கொடுக்குறேங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி ஆதார் கார்டை அனுப்பி வச்சுட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. எக்காரணத்தை கொண்டு அந்த கிழவியோட பேருனா மாப்பிள்ளை இருக்கக்கூடாது, மாப்பிள்ளை இந்த குடும்பத்துக்காக எவ்வளவோ நல்லது செஞ்சிருக்காரு, எங்ககிட்ட எதையும் மறைக்காமல் அவர் உண்மையானவராக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்னு வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. தீபாவதி ஆதார் கார்டு ஜெராக்ஸையும் ஆதாரத்தையும் அனுப்பி வச்சதையும் பார்த்துட்டு இருக்காங்க. இது குழப்பமா இருக்குது, ரெண்டு பேர்த்தோட முகம் ஒரே மாதிரி இருக்குது, பேர் வேறையா இருக்குது, அப்பா அம்மா பேரும் ஒரே மாதிரி இருக்குது, ஆதார் கார்டோட நம்பரும் ஒரே மாதிரி இருக்குது, ஆனால் முகம் மட்டும் வேறு வேறையாக இருக்குங்கிறாங்க. இது கேட்ட பக்கத்தில் இருந்த ஒரு லேடி சொல்கிறாங்க, அப்படின்னா பேரும் ஆதார் கார்டு நம்பரும் வேறு வேறையாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க, மற்றதெல்லாம் ஒத்து போகுதுன்னு சொல்கிறீங்க, அதனால நம்மளுக்கே கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குதுங்கிறாங்க. ஒருவேளை நம்ம இதில் இன்வால்வ் ஆயிருக்கோம்னு தெரிஞ்சு டூப்ளிகேட் ஆதாரத்தை கூட இவங்க சொருகிருக்கலாமல்லங்கிறாங்க. அதுக்கும் சான்ஸ் இருக்குது. சரி, நம்ம அந்த சாமுண்டீஸ்வரியோட மாப்பிள்ளையை பற்றி இன்னும் நிறைய கலெக்ட் பண்ண வேண்டியது இருக்குது, அப்போ தான் அவரை பற்றின உண்மைகள் எல்லாம் வெளியே கொண்டு வர முடியும். சீக்கிரமாக சாமுண்டீஸ்வரி கேட்ட மாதிரியே இந்த வேலையை முடிச்சு கொடுக்கணும்னு தீபாவதி மும்முரமாக அதில் இறங்கியிருக்காங்க. கார்த்தி யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே மயில் வாகனமும் ராஜராஜனும் வராங்க. என்ன இது திடீர்னு எதுக்கு சாமுண்டீஸ்வரி உங்கள் ஆதார் கார்டு கேட்டாங்கிறாங்க. அவங்க கேட்டிருக்க மாட்டாங்க, அந்த லேடி தான் கேட்க வச்சுருப்பாங்க. என்னை யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்களுக்கு குழு வேணும் இல்லையா, அதான் ஆதார் கார்டை வச்சு கண்டுபிடிக்கலான்னு அவங்க அத்தைக்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அத்தையும் என்கிட்ட இப்படி சொல்லி என்கிட்ட ஆதார் கார்டை வாங்கியிருக்காங்கங்கிறாங்க கார்த்தி. இப்போ ஈஸ்வரி பேங்கை காரணம் காட்டி உங்ககிட்ட ஆதார் கார்டு வாங்கியிருக்காளா, நீங்கள் ஒரு வேளை ஒரிஜினல் ஆதார் கார்டை கொடுத்துட்டீங்களாங்கிறாங்க. இல்லை இல்லை நான் கொடுக்கல, ராஜாங்கிற பேரில் இருக்கிற டூப்ளிகேட் ஆதாரத்தை தான் நான் கொடுத்துருக்கேங்கிறாங்க கார்த்தி. அப்பாடா, எப்படியோ எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லு, இனிமேல் பிரச்சனை இல்லைங்கிறாங்க ராஜராஜன். அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, இப்போதைக்கு பிரச்சனையை தள்ளித்தான் போட்டிருக்கோம். அந்த லேடி சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருவாங்க, அத்தைக்கு உண்மையெல்லாம் தெரியிருக்க முன்னாடியே நம்ம சீக்கிரமாக கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தி முடிக்கிறது நல்லதுங்கிறாங்க கார்த்தி. இவ்வளவு பிரச்சனைகளும் தீர்ந்து போகணும்னா அந்த செல்ஃபோன் மட்டும் கிடைச்சா போதும். தாத்தா பாட்டி எந்த தப்பும் செய்யலைங்கிறது அந்த செல்ஃபோன் மூலமாக ஆதாரம் இருக்குது. அந்த ஆதாரத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அத்தையும் புரிஞ்சுக்குவாங்க, அதுக்கப்புறம் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த செல்ஃபோன் எங்கே இருக்குன்னு தான் நமக்கே தெரியலையேங்கிறாங்க மயில்வாகனம். முதல்ல அந்த ஃபோன் எங்கே இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அத்தைக்கே உண்மை தெரிஞ்சாலும் அவங்க மன்னிச்சு ஏற்றுக்குவாங்கப்பா, முதல்ல அந்த ஃபோனை கண்டுபிடிக்கலாங்கிறாங்க.
இங்கே பார்த்தா ஃபோனை சாமுண்டீஸ்வரி கடையில் ரெடி பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபோன் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஓனர்கிட்ட கொடுக்குறாரு ஒரு பையன். ஃபோன் ரெடி ஆனதும் சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி தகவலை சொல்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை இருக்குது, உங்கள் கடையில் வேலை பார்க்குற பையன்கிட்டயே கொடுத்துடுங்க, நான் சார்ஜ் கொடுத்துட்றேங்கிறாங்க.
வீட்டு
அட்ரஸை நான் அனுப்புகிறேன், அங்கே கொண்டு வந்து கொடுத்துருங்கன்னு சொல்லி வீட்டு அட்ரஸ் அனுப்புகிறாங்க சாமுண்டீஸ்வரி. கடைக்காரரும் அவங்க கடையில் வேலை பார்க்குற பையனை அந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இங்கே சிவனாண்டியும் முத்துவேலும் மேனேஜரோட வீடு தேடி வந்திருக்காங்க. இந்த மேனேஜரை மடக்கிட்டோம்னா சாமுண்டீஸ்வரிக்கு அந்த பணத்தை கொடுக்க மாட்டான், அதுக்கான ஏற்பாட்டை பண்ணலான்னு சொல்லிட்டு மேனேஜரை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. வாங்க சார், என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்குறாங்க மேனேஜர். வாங்க சார், என்ன விஷயமா வந்தீங்கன்னு மேனேஜர் கேட்குறாங்க. சார், எங்கள் ஊர் தலைவி சாமுண்டீஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்க அக்கௌண்ட்லேருந்து அஞ்சு கோடி ரூபாய் பணம் எடுக்கிறதாக சொன்னாங்க. அதில் நீங்கள் கையெழுத்து போட்டால் தானே அவங்க பணம் எடுப்பாங்க. சாமுண்டீஸ்வரியோட பணம் எடுக்கிறதுக்கு நீங்கள் கையெழுத்து போடாதீங்க சார், அந்த பணமும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடாதுங்கிறாங்க சிவனாண்டி.
அந்த
சாமுண்டீஸ்வரி எக்காரணத்தை கொண்டு பணத்தை எடுக்கக்கூடாது, நீங்கள் கையெழுத்து மட்டும் போடக்கூடாது, அதுக்காக உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் நாங்கள் தரோன்னு சொல்கிறாங்க முத்துவேலு. அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு லஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, அப்படி தானே அப்படின்னு மேனேஜர் கேட்கவும் ஆமாங்கிறாங்க. அடடா, டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களே, இப்படி தான் பக்குன்னு பட்டிக்கணும், எது சொன்னாலும் புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கணும். அது உங்ககிட்ட நிறையவே இருக்குது சார், உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் கேளுங்க, நாங்கள் தரோம். ஆனால் எக்காரணத்தை கொண்டு சாமுண்டீஸ்வரிக்கே கையெழுத்து போட்டு கொடுத்துறாதீங்கன்னு சிவனாண்டி முத்துவேலும் கேட்குறாங்க. மேனேஜருக்கு கோவம் வருது. எழுந்திரிங்க முதல்ல, எங்கிட்டயே லஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்லி என் வேலைக்கே வேட்டு வைக்க பார்க்குறீங்களா, இங்கே வந்து போங்க சார் முதல்ல, யார் என்ன சொன்னாலும் சரி நான் லஞ்சம் வாங்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறமும் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிட வேண்டியதாக இருக்கும், மரியாதையாக போயிடுங்கன்னு சொல்கிறாங்க மேனேஜர். இதை பாருங்கள் சார், இங்கே கேமராக்கு இது ஏதாவது மாட்டியிருக்கீங்களா, அப்படி மாட்டியிருந்தால் சொல்லுங்கள், வெளியில் வந்து உங்களுக்கு வேண்டியதை நாங்கள் தரோங்கிறாங்க. இதை பாருங்கள் சார், இப்போ மரியாதை நீங்கள் போக போகிறீங்களா இல்லையாங்கிறாங்க.
நாங்கள்
இப்போ என்ன கேட்டுட்டோம், சாமுண்டேஸ்வரிக்கு போட வேண்டிய கையெழுத்தை கொஞ்சம் தாமதமாக போடுங்கன்னு தானே கேட்குறோம், வேற ஒன்றும் சொல்லலைங்கிறாங்க.
லஞ்சம்
லஞ்சம்ங்கிற பேச்சுக்கே என் வாழ்க்கையில் இடமில்லை, லஞ்சம்ங்கிற பேரே என் காதில் விழக்கூடாது, மரியாதையாக போயிடுங்கிறாங்க. சார் நீங்கள் ஏன் அதை லஞ்சமாக நினைக்கிறீங்க, நாங்கள் கொடுக்குற சன்மானமாக நினச்சிக்கோங்கன்னு சொல்கிறாங்க முத்துவேலு. இதை பாருங்கள் சார், திரும்ப திரும்ப அங்கேயே தான் வந்து நிற்கிறீங்க, இப்போ போக போகிறீங்களா இல்லையா? சரி சார் நாங்கள் கிளம்புறோன்னு சொல்லிட்டு முத்துவேலு சிவனாண்டியும் வெளியில் வராங்க. என்ன பொழைக்க தெரியாத ஆளாக இருக்கான், இந்த காலத்தில் எவனாவது லஞ்சம் வாங்காமல் இருப்பானா, ஒருவேளை உள்ளே வச்சு வாங்குறதுக்கு தான் இப்படி சங்கடப்படுறானான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, இவன் நேர்மையான அதிகாரியாக இருக்கிறதுனால தான் லஞ்சத்தை வாங்க மாட்டேங்கிறாங்கிறாங்க சிவனாண்டி.
சிட்டி
இந்த விஷயத்தில் கோட்டை வெட்டுறாதீங்க, கவனமாக இருந்து இதை கவுத்துடணும்னு சொல்லியிருந்தாங்க, ஆனால் நம்மளால் முடியலையேங்கிறாங்க. ஆமாம், உன்னை பார்க்கும்போது அரசியல்வாதி மாதிரி இருக்குது, அவன் அப்படித்தான் தப்பாக நினச்சிக்கிட்டு லஞ்சத்தை வாங்க மாட்டேங்கிறானாங்கிறாங்க முத்துவேலு. நாம இவனை நம்பி வந்தது வேஸ்ட்டு, சரி வேறு அடுத்த வேலையை பார்க்கலான்ட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஃபோன் கடையிலேருந்து ஃபோன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சாமுண்டீஸ்வரியை கூப்பிட்றாங்க. அங்கே கார்த்தி தான் வந்து நிற்கிறாங்க. என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்கும்போது, மேடம் கடையில் இந்த ஃபோனை ரெடி பண்ணுறதுக்கு கொடுத்துருந்தாங்க, ரெடி ஆயிடுச்சு, அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேங்கிறாங்க. ஓ அப்படியா, இதோ மேடமே வந்துட்டாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்துருங்கிறாங்க கார்த்தி. சாமுண்டீஸ்வரி வந்து அந்த ஃபோனை வாங்கிக்கிட்டு, மாப்பிள்ளை நான் தான் இந்த ஃபோனை ரெடி பண்ண சொல்லி கொடுத்தேன், ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க, அதான் வாங்கிக்கிறேங்கிறாங்க. சரி அத்தை பாருங்கன்ட்டு சாமுண்டீஸ்வரி ஃபோனை வாங்கிக்கிட்டு சர்வீஸ் சார்ஜையும் கொடுத்துட்டு ஃபோன் எடுத்துகிட்டு போகிறாங்க.
போகிறாங்க.
அந்த தம்பி வெளியில் வரும்போது கரெக்டாக சந்திரா பார்த்துக்கிறாங்க. தம்பி ஒரு நிமிஷம் இருங்க, யார் ஃபோனு, எதுக்காக கொண்டு போனீங்க, இப்போ எதுக்கு கொண்டு வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அது என்னென்னு தெரியல, ஒரு ஃபோன் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த ஃபோனை ரெடி பண்ணுறதுக்கு கொடுத்தாங்க, ரெடி ஆயிடுச்சு, அதை தான் திருப்பி கொடுத்துட்டு போகலான்னு வந்தேங்கிறாங்க. அப்படியே அந்த ஃபோனில் முக்கியமான அடையாளங்கள் ஏதாவது இருக்காங்கிறாங்க. வயசான ஒருத்தர் இருக்கார், அவரோட பேத்தி வயசில் ஒரு பொண்ணு இருந்துச்சு, அவ்வளவுதான் எனக்கு தெரியும் மேடம்ங்கிறாங்க. இவன் சொல்கிற அடையாளத்தை பார்த்தா அந்த செத்து பொண்ணு ஏட்டோட ஃபோன் மாதிரி இருக்கே, ஆமாம், நீ ஃபோனை யார்கிட்ட கொடுத்தீங்கும்போது சாமுண்டீஸ்வரிகிட்ட கொடுத்தேங்கிறாங்க. சந்திராவுக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ, அக்கா கைக்கு அந்த ஃபோன் கிடச்சிருச்சா? அப்போ அதில் ஏதாவது ஒரு உண்மை இருக்குமா? அந்த உண்மையை கீது கண்டுபிடிச்சிட்டா அதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி வேறு மாதிரி ஏதாவது யோசிச்சுட்டா என்ன செய்யறது? சரி, இதை உடனே நம்ம முத்துவேல்கிட்டையும் சிவனாண்டிக்கிட்டையும் சொல்லணும். சொல்லிவிட்டு அந்த ஃபோனை அவங்க கையில் தான் கொண்டு சேர்த்தணும்னு நினைக்கிறாங்க சந்திரா. சந்திரா தகவல் கேட்டதும் ஒடியாந்து சாமுண்டீஸ்வரி ரூம்லேருந்து ஜன்னலில் எட்டி பார்க்குறாங்க. ஐயோ, அக்கா ஃபோன் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே, அதில் நம்மளுக்கு எதிராக ஏதாவது இருந்துட்டால் என்ன செய்கிறது? உடனே அந்த ஃபோன் எடுத்து புருஷங்கிட்ட கொடுத்தாகணும்னு நினச்சிட்டு இருக்கும்போதே கரெக்டாக சாமுண்டீஸ்வரி ஃபோன் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு கால் வருது.
ஃபோன்
திரும்பி பார்த்த சாமுண்டீஸ்வரி மேனேஜர் தான் கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு கையில் வச்சிருந்த ஃபோனை கட்டில் மேலே வச்சுட்டு ஃபோன் அட்டன் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. மேடம், நீங்கள் அஞ்சு கோடி ரூபா பணம் வேணும்னு கேட்டிருந்தீங்கல்ல, அதுக்காக மேனேஜர் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரமே வந்தீங்கன்னா அந்த பணத்தை வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லும்போது சாமுண்டீஸ்வரி சரின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி ஃபோன் பேசிக்கிட்டே வெளியில் வந்துடுறாங்க. சந்திரா வந்ததை கவனிக்கல சாமுண்டீஸ்வரி நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. சந்திரா இதுதான் நல்ல சான்ஸ், யாரும் கவனிக்கலன்னு சொல்லிட்டு போனதும் போய் ஃபோன் எடுத்து ஜன்னல் வழியாக வெளியில் வீசிட்டு தெரியாத மாதிரி வந்து நிற்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி ஃபோன் பேசிட்டு திரும்ப அந்த ஃபோனை பார்க்க வராங்க. வந்து பார்த்தா என்னது, இங்கே வச்சிருந்த ஃபோனை காணுமே, இந்த ரூமுக்கு மறுபடியும் யார் வந்திருப்பா, வச்சிருந்த ஃபோன் எங்கே போயிருக்கோன்னு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. சந்திரா வெளியில் வீசிட்டு அந்த ஃபோனை எடுக்கலான்ட்டு சுற்றி வந்து அந்த ரோட்டு பக்கம் வந்து பார்க்குறாங்க. அந்த நேரம் பார்த்து பசங்க அஞ்சாறு பேர் வந்தவங்க அந்த ஃபோனை எடுத்துடுறாங்க. அச்சோ, இந்த பசங்க கையில் ஃபோன் கிடச்சிருச்சு, இது எப்படி வாங்குறதுன்னு சந்திரா பின்னாடியே போகிறாங்க.
சாங்க.
சாமுண்டீஸ்வரிக்கு சந்தேகமாக இருக்குது, அந்த செல்ஃபோனில் ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, அதை நான் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிறவங்க யாராக இருக்குன்னு யோசிக்கிறாங்க. பசங்க ஃபோன் எடுத்துக்கிட்டு போய் அதை விற்றா நிறையா காசு கிடைக்கும், நல்லா செலவு பண்ணலான்னு அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போகிறாங்க. சந்திரா பின்னாடியே தம்பிகளா நில்லுங்கடா நில்லுங்கடான்னு கூப்பிட்டுட்டே போகிறாங்க. சந்திரா ஓடி வந்துகிட்டே இருக்கும்போது அங்கே ஒரு நாலு தடம் இருக்குது. அந்த தடத்தில் இந்த பசங்க எந்த பக்கம் போனானுங்கன்னு தெரியலையே, நான் வரதுக்குள்ளேயே ஃபோனை வேறு தூக்கிட்டானுங்களே, இப்போ நான் எங்கே போய் தேடுவேன்னு புலம்பலோட நிற்கிறாங்க. அந்த ஃபோன் திரும்பவும் நம்ம கார்த்திகையில் தான் கிடச்சிருக்கு. கார்த்தி அந்த ஃபோனை கொண்டு வந்து காட்டுறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.